அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது படித்ததில் பிடித்தது தமிழ் சிறுகதைகள். இன்று நீங்கள் கேட்கப் போகும் அத்தியாயம் செல்லம்மாள். எழுதியவர் புதுமைப்பித்தன். அன்று பாயில் தலை சாய்க்க ஆரம்பித்ததிலிருந்து செல்லம்மாளுக்கு உடம்பு மோசமாகிக் கொண்டே போயிற்று. க்ஷணம் அதிகமாயிற்று. மத்தியானம் அவளை கவனித்து சுஷ்ரூஷை செய்ததன் பயனாக அடுப்பில் கிடந்த பால் கஞ்சி பசை மாதிரி குழு குழு என்றாகிவிட பிரமநாயகம் பிள்ளை அதில் வெந்நீரை விட்டு கலக்கி அவளுக்கு கொடுக்க முயன்றார். பலவீனத்தினால் அரோசிகம் அதிகமாகிவிடவே உடனே வாந்தி எடுத்து விட்டது. ஆனால் குமட்டல் நிற்கவில்லை. செல்லம்மாள் நினைத்து நினைத்து வாயில் எடுக்க ஆரம்பித்தாள். உடல் தளர்ச்சி மிகுந்துவிட மறுபடியும் பழைய கோளாறுகள் தலை தூக்க ஆரம்பித்தன. அருகில் இருந்து கொண்டு காலையும் கையையும் பிடித்து பிடித்து கை ஓய்ந்ததுதான் மிச்சம். பகல் 3 மணிக்கெல்லாம் சோர்வு மேலிட்டாள் செல்லம்மாள். மயங்கி கிடந்தாள். செத்துப்போய் விடுவோமோ என்ற பயம் அவளுக்கு ஏற்பட்டது. ஒவ்வொரு சமயங்களில் மூக்கும் கையும் குரக்கு வலித்து இழுத்து வாங்க ஆரம்பித்தன. எனக்கு என்னவோ ஒரு மாதிரியாக வருது, வேறொரு வைத்தியனை பார்த்தால் தேவலை என்றாள் செல்லம்மாள். உடம்பு தளர்ந்திருப்பதால் இப்படி இருக்கிறது. சொல்லுகிறபடி ஆடாமே அசங்காமே படுத்து கிடந்தா தானே, பயப்பட வேண்டாம், எல்லாம் சரியாக போய்விடும் என்றார் பிரமநாயகம் பிள்ளை. அவருக்கும் உள்ளுக்குள் சற்று விபரீதமாகப்பட்டது. கொஞ்ச நேரத்தில் பால்காரன் வருவான். பாலை வாங்கி வைத்துவிட்டு டாக்டரை கூப்பிட்டு கொண்டு வருகிறேன். குன்னத்தூர் அத்தையை வரச் சொல்லி காகிதம் எழுதட்டா என்றார். எழுதி என்னத்துக்கு? அவளாலே இந்த தூரம் தொலைக்கு தன்னந்தனியா வந்துகிட முடியுமா? கொஞ்சம் கருப்பட்டி காப்பி சுடச்சுட போட்டு தாரியலா? இந்த வாந்தியாவது செத்தே நிற்கும் என்று சொல்லிவிட்டு சற்று கண்ணை மூடினாள். இந்த மாங்கொட்டை துண்டை கொஞ்சம் வாயிலே ஒத்திக்கோ, நான் காப்பி போட்டு தாரேன் என்று அடுப்பாங்கரைக்குச் சென்றார். அவர் அடுப்பை பிரித்துவிட்டு அனலில் சற்று வெந்நீர் இடலாம் என்று தவளை தண்ணீரை அடுப்பேற்றும் போது பால்காரனும் வந்தான். கருப்பட்டி காப்பியை செல்லம்மாள் அருகில் வைத்துவிட்டு பாலை காய்ச்சி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வைத்துவிட்டு நான் போய் டாக்டரை கூட்டிக் கொண்டு வருகிறேன் என்று வெளியே புறப்பட்டார். சுருங்க வந்து சேருங்க, எனக்கு ஒரு படியா வருது என்று மூடிய கண்களை திறக்காதபடி சொன்னாள் செல்லம்மாள். அவ்வளவு தளர்ச்சி.
வெளிக்கதவு கீறிச்சிட்டு பிரமநாயகம் பிள்ளை புறப்பட்டு விட்டதை அறிவித்தது. அவர் திரும்பி வரும்போது பொழுது கருக்கிவிட்டது. எவரோ ஓர் ஒற்றையனா LMBயின் வீட்டு வாசலில் அவரது வருகைக்காக காத்து காத்து நின்றார். அவரும் வருவதாக காணவில்லை. கவலை கற்பனையால் பல மடங்கு பெருகித் தோன்ற நிலைமையும் விலாசமும் தெரிவித்து உடனே வரும்படி கெஞ்சிக் கடுதாசி எழுதி வைத்துவிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தார். கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்ததும் அவர் கண்ட காட்சி திடுக்கிட வைத்தது. செல்லம்மாள் முற்றத்தில் மயங்கிக் கிடந்தாள். சற்று முன் குடித்த காப்பி வாந்தி எடுத்துச் சிதறி கிடந்தது. அவசர அவசரமாக விளக்கை ஏற்றினார். வெந்நீரை எடுத்து வந்து அவள் மேல் சிதறிக் கிடந்த குமட்டல்களை கழுவி அவளை தூக்கி வந்து படுக்கையில் கிடத்தினார். வைத்தியன் கொடுத்துவிட்டுச் சென்ற செந்தூரத்தை தேனில் குழப்பி நாக்கில் தடவினார். மூக்கிலும் கால் கைகளிலும் தைலத்தை தடவினார். பிரக்ஞை வரவில்லை. மூச்சு இழையோடிக் கொண்டிருந்தது. மீண்டும் தைலத்தை சற்று தாராளமாக விட்டு உடலில் தேய்த்து மயக்கம் தெளிவிக்க முயன்று கொண்டிருந்தார். அச்சமயம் வெளியே ஒரு ரிக்ஷா வந்து நின்றது. சார், உள்ளே யார் இருக்கிறது என்று குரல் கொடுத்து கொண்டே கைப்பெட்டியும் வறுமையுமாக டாக்டர் உள்ளே வந்தார். நல்ல சமயத்தில் வந்தீர்கள் ஐயா என்று சொல்லிக்கொண்டே அவரை வரவேற்றார் பிரமநாயகம் பிள்ளை. இப்போ என்ன என்றபடியே அருகில் வந்து உட்கார்ந்து கையை பிடித்து பார்த்தார். வாயை திறக்க முயன்றார். பல் கிட்டி விட்டிருந்தது. ஒரு நெருப்பு பெட்டி இருந்தா கொண்டு வாருங்க, ஊசி குத்தணும் என்றார். பிரமநாயகம் பிள்ளை அருகில் மாடத்தில் இருக்கும் நெருப்பு பெட்டியை மறந்துவிட்டு அடுப்பாங்கரைக்கு ஓடினார். அவரது வருகைக்காக காத்திருப்பதற்காக மோட்டு வலையை பார்க்க முயன்ற டாக்டரின் கண்களுக்கு மாடத்து நெருப்பு பெட்டி தெரிந்தது. எடுத்து ஸ்பிரிட் விளக்கை ஏற்றி மருந்து குத்தும் ஊசியை நெருப்பில் சுடவைத்து சுத்தப்படுத்தினார். கையில் நெருப்பு பெட்டியுடன் அசடு வழிய வேர்வை வழிய நின்று கொண்டிருந்த பிரமநாயகம் பிள்ளையிடம் இடது கையை சற்று விளக்கருகில் தூக்கி பிடித்து கொள்ளும்படி சொல்லிவிட்டு மருந்தை குத்தி ஏற்றினார். இரண்டொரு வினாடிகள் இருவரும் அவளையே பார்த்து கொண்டிருந்தார்கள். செல்லம்மாள் சினுங்க ஆரம்பித்தாள். டாக்டர் மெதுவாக தம்முடைய கருவிகளை எடுத்து பெட்டியில் வைத்தார். கொஞ்சம் சீயக்காய் பொடி இருந்தால் கொடுங்கோ என்று கேட்டார். பிரமநாயகம் பிள்ளை வேட்டி துவைக்கும் வெள்ளை சவுக்கார கட்டியை கொடுக்க மௌனமாக கை கழுவிவிட்டு தூங்குகிறாப் போலிருக்கிறது, எழுப்ப வேண்டாம்.
எழுந்தால் பால் மட்டும் கொடுங்கள். இம்மாதிரி கேஸ்கள் வீட்டில் வைத்திருப்பது சௌகரிய குறைச்சலையா. ஆஸ்பத்திரிதான் நல்லது என்று கூறிக்கொண்டே பெட்டியை தூக்கி கொண்டு எழுந்து நடந்தார். முன் தொடர்ந்த பிள்ளை எப்படி இருக்கிறது என்று வினயமாக கேட்க, இப்பொழுது ஒன்றும் சொல்வதற்கில்லை. எதற்கும் நாளை காலை வந்து என்னிடம் எப்படி இருக்கிறது என்று சொல்லுங்கள். பிறகு பார்ப்போம். இந்த ரிக்ஷாக்காரனுக்கு ஒரு நாலணா கொடுங்கள் என்று சொல்லிக்கொண்டே வண்டியில் ஏறிக்கொண்டார். மடியிலிருந்த சில்லறை மனித மாட்டின் மடிக்கு மாறியது. ரிக்ஷா செல்லுவதை பார்த்து நின்றுவிட்டு உள்ளே திரும்பினார். செல்லம்மாள் தூங்கிக் கொண்டிருந்தாள். பிரமநாயகம் பிள்ளை ஓசைப்படாமல் அருகில் வந்து உட்கார்ந்து அவளையே பார்த்து கொண்டிருந்தார். தொட்டால் விழித்து விடுவாளோ என்ற அச்சம். அவளுடைய நெஞ்சின் மேல் ஓர் ஈ வந்து உட்கார்ந்தது. மென்மையான துணியின் மேல் அதற்கு உட்கார்ந்திருக்க பிரியமில்லை. மறுபடியும் பறந்து வட்டமிட்டு அவளது உள்ளங்கையில் உட்கார்ந்தது. மறுபடியும் பறந்து எங்கு அமர்வது என்று பிடிபடாதது போல வட்டமிட்டு பறந்தது. கடைசியாக அவளுடைய உதட்டின் மேல் உட்கார்ந்தது. தூ தூ என்று துப்பிக்கொண்டு உதட்டை புறங்கையால் தேய்த்தபடி செல்லம்மாள் விழித்து கொண்டாள். சற்று நேரம் அவரையே உற்று பார்த்து கொண்டிருந்தாள். உங்களுக்கு கொஞ்சங்கூட இரக்கமே இல்லை. என்னை இப்படி போட்டுவிட்டு போயிட்டியலே என்று கடிந்து கொண்டாள். நான் இல்லாமல் இருக்கப்போ நீ ஏந்திரிச்சு நடமாடலாமா என்று சொல்லிக்கொண்டே அவள் கன்னத்தை தடவி கொடுத்தார். நான் செத்துதான் போவேன் போலிருக்கு, வீணா தடபுடல் பண்ணாதிய என்று சொல்லிவிட்டு கண்ணை மூடினாள். உடம்பில் தளர்ச்சியாக இருக்கிறதால் தான் அப்படி தோணுது. காலை பிடிக்கட்டா என்று மெதுவாக தடவி கொடுத்தார். அப்பாடா, மேலெல்லாம் வலிக்குது, உள்ளுக்குள்ளே ஜில்லுன்னு வருது. என் கையை பிடிச்சிக்கிட்டு பக்கத்திலேயே இருங்க என்று அவர் கையை செல்லம்மாள் தன் இரண்டு கைகளாலும் பிடித்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டாள். சற்று நேரம் பேசாமல் இருந்துவிட்டு, அம்மையை பார்க்கணும் போல இருக்கு என்று கண்களை திறக்காமலே சொன்னாள். நாளைக்கு உடனே வரும்படி தந்தி கொடுத்தா போகுது, அதுக்கென்ன பிரமாதம் என்றார் பிள்ளை. அவருக்கு பயம் தட்டியது. பிரக்யை தடம் புரண்டு விட்டதா? துட்டே வீணாக்க வேண்டாம், கடுதாசி போட்டால் போதும். அவ எங்கே வரப்போறா? நாளைக்காவது நீங்க கடைக்கு போங்க என்றாள் செல்லம்மாள். நீ கொஞ்சம் மனசை அலட்டிக்காமே படுத்துக்கோ என்று சொல்லிக்கொண்டே அவள் கைப்பிடியிலிருந்து வலது கையை விடுவித்து கொண்டு நெற்றியை தடவி கொடுத்தார். வலிக்குது, தாகமாக இருக்கு, கொஞ்சம் வெந்நீ என்றாள்.
வெண்ணி வயத்தை பெறட்டும், இப்பத்தானே வாந்தி எடுத்தது என்றார். மெதுவாக 33 கைகள் இரண்டையும் பிடித்து கொண்டு முகத்தையே பார்த்து கொண்டிரு. செல்லம்மாளுக்கு காலையிலிருந்த முகப்பொலிவு மங்கிவிட்டது. உதடுகள் சற்று நீலம் பாரித்து விட்டன. அடிக்கடி வறட்சியை தவிர்க்க உதட்டை நக்கிக் கொண்டாள். நெஞ்சில் என்னமாவோ படபடவென்று அடிக்குது என்றாள் மறுபடியும். எல்லாம் தளர்ச்சியின் கோளாறுதான், பயப்படாதே என்று நெஞ்சை தடவி கொடுத்தார். ஒரு வினாடி கழித்து, பசிக்குது, பாலை தாருங்க, நான் தூங்குதேன் என்றாள் செல்லம்மாள். இதோ எடுத்து வாரேன் என்று உள்ளே ஓடிச் சென்றார் பிரமநாயகம் பிள்ளை. பால் திரைந்து போயிருந்தது. அவருக்கு திக்கென்றது. மாடத்திலே உலர்ந்து போன எலுமிச்சம்பழம் இருந்தது. அதை எடுத்து வெந்நீரில் பிழிந்து சர்க்கரையிட்டு அவள் அருகில் கொண்டு வந்து வைத்து கொண்டு உட்கார்ந்தார். சற்று நேரம் சூடான பானகத்தை குடிக்கும் பக்குவத்துக்கு ஆற்றினார். செல்லம்மா என்று மெதுவாக கூப்பிட்டார். பதில் இல்லை. மூச்சு நிதானமாக வந்து கொண்டிருந்தது. செல்லம்மா, பால் தெரஞ்சு போச்சு, பானகம் தாரேன், குடிச்சுப்புட்டு தூங்கு என்றார். ஆகட்டும் என்பது போல அவள் மெதுவாக அசைந்தாள். சிறு தம்ளரில் ஊற்றி மெதுவாக வாயில் ஊற்றினார். 2 மடக்கு குடித்துவிட்டு தலையை அசைத்து விட்டாள். ஏன் விளக்கை? விக்கலுடன் உடல் குலுங்கியது. நெஞ்சு விம்மி அமர்ந்தது. காலும் கையும் வெட்டி வாங்கின. அதிர்ச்சி ஓய்ந்ததும் பிள்ளை பானகத்தை கொடுத்தார். அது இருபுறமும் வழிந்துவிட்டது. பாத்திரத்தை மெதுவாக வைத்துவிட்டு தொட்டு பார்த்தார். உடல்தான் இருந்தது. வைத்த கையை மாறாமல் பூதாகாரமாகச் சுவரில் விழுந்த தமது சாயையை பார்த்தார். அதன் கைகள் செல்லம்மாள் நெஞ்சை தோண்டி உயிரை பிடுங்குவன போல் இருந்தன. சித்த வைத்தியன் கொடுத்த மருந்தில் மிஞ்சி கிடந்தவற்றை உடம்பில் பிரயோகித்து பார்த்தார். இனிமேல் ஆவது ஒன்றுமில்லை என்பது தெரிந்தும் தவிட்டு ஒற்றடம் கொடுத்து பார்த்தார். அவரது நெற்றியின் வியர்வை அந்த உடலின் கண் இமையில் சொட்டியது. அரைக்கண் போட்டிருந்த அதை நன்றாக மூடினார். குரக்கு வலி இழுத்த காலை நிமர்த்தி கிடத்தினார். கைகளை நெஞ்சில் மடித்து வைத்தார். அருகில் உட்கார்ந்திருந்தவர் பிரக்ஞையில் தளதளவென்று கொதிக்கும் வெந்நீரின் அழைப்பு கேட்டது. உள்ளே சென்று செல்லம்மாள் எப்போதும் குளிக்கும் பக்குவத்துக்கு பக்குவப்படுத்தினார். உடலை எடுத்து வந்தார். செல்லம்மாள் இவ்வளவு கனமில்லையே, என்னமா கனக்கிறது என்று எண்ணமிட்டார். தலைவசப்படாமல் சரிந்து சரிந்து விழுந்தது.
கீழே உட்கார வைத்து நின்று தமது முழங்காலில் சாய்த்து வைத்து தவளை தண்ணீர் முழுவதையும் விட்டு குளிப்பாட்டினார். மஞ்சள் இருக்குமிடம் தெரியாததனால் அதற்கு வசதி இல்லாமற் போய்விட்டது. மேல் துணியை வைத்து உடலை துவட்டினார். மீண்டும் எடுத்து கொண்டு வந்து படுக்கையில் கிடத்தினார். அவளுக்கு என வாங்கிய பச்சை புடவையை அந்த உடலில் சுற்றி கட்டப்பட்டது. நெற்றியில் விபூதியும் குங்குமமும் இட்டார். தலைமாட்டின் அருகில் குத்து விளக்கை ஏற்றி வைத்தார். எப்பொழுதோ ஒரு சரஸ்வதி பூஜைக்கு வாங்கின சாம்பிராணி ஞாபகம் வந்தது. கனல் எடுத்து வந்து வைத்து பொடியை தூவினார். நிறை நாழி வைத்தார். செல்லம்மாள் உடம்புக்குச் செய்ய வேண்டிய பவித்திரமான பணிவிடைகளை செய்து முடித்துவிட்டு அதையே பார்த்து நின்றார். நின்றார். கூடத்தில் மூச்சு திணறுவது போல் இருந்தது. வெளிவாசலுக்கு வந்து தெருவில் இறங்கி ஊசிக்காற்று அவர் உடம்பை வருடியது. வானத்திலே தெறிக்கெட்டுச் சிதறிக் கிடந்த நட்சத்திரங்களில் திரிசங்கு கிரகமண்டலம் அவர் கண்ணில் பட்டது. அவருக்கு வானசாஸ்திரம் தெரியாது. சங்கு மண்டலத்தின் கால் தூரத்தில் தெரிந்த கருப்பு ஊசி கோபுரத்தில் மாட்டிக்கொண்டு அஸ்தமிக்கவோ உதயமாகவோ முடியாமல் தவித்தது. அருகில் ஐயா என்றான் முனுசாமி. முதலாளி கொடுத்தாங்க என்று நோட்டுகளை நீட்டினான். அம்மாவுக்கு எப்படி இருக்கு என்றான். அம்மா தவறி போயிட்டாங்க. நீ இந்த நோட்டை வச்சுக்க. ஒரு தந்தி எழுதி தாரேன். அதே கொடுத்துப்புட்டு முதலாளி ஐயா வீட்டிலே சொல்லு. வரும்போது அம்பட்டனுக்கும் சொல்லிவிட்டு வா என்றார். நிதானமாகவே பேசினார். குரலில் உளைச்சல் தோணிக்கவில்லை. பிரமித்து போன முனுசாமி தந்தி கொடுக்க ஓடினான். பிரமநாயகம் பிள்ளை உள்ளே திரும்பி வந்து உட்கார்ந்தார். கனலில் மீண்டும் கொஞ்சம் சாம்பிராணியை தூவினார். அந்த ஈ மறுபடியும் அந்த உடலின் முகத்தில் வட்டமிட்டு உட்கார்ந்தது. பிரமநாயகம் பிள்ளை அதை உட்கார விடாமல் விரட்டுவதற்கு விசிறியால் மெதுவாக வீசிக்கொண்டே இருந்தார். அதிகாலையில் மனசில் வருத்தமில்லாமல் பிலாக்கணம் தொடுக்கும் ஒரு பெண்ணின் அழுகையில் வெளிப்பட்ட வேஷத்தை மறைப்பதற்கு வெளியில் இரட்டைச் சங்கு பிலாக்கணம் தொடுத்தது. நன்றி. மீண்டும் சந்திப்போம் மற்றொரு சிறுகதையில். வணக்கம்.